நேற்றிலிருந்து ஒரு வழக்கு என்பது பேசுபொருளாக மாறி இருக்கிறது விஜய் அவர்கள் தொடர்ச்சியான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே சென்னை உயர் விஜய்க்கு வருமான வரியை தாக்கல் செய்வதில் முறைகேடு பண்ணார் அப்படின்ற பேர்ல ஒரு ஒன்றரை கோடி ரூபாயை ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு அபராதமாக போட்டிருந்தாங்க அந்த அபராதத்தை நீக்கச் சொல்லி விஜய் அவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்து அது நேற்றைக்கு விசாரணைக்கு வந்திருந்துச்சு அந்த வழக்குல என்ன நடந்துச்சு ஏன் இந்த வழக்கு திடீரென தற்போது விசாரணைக்கு வருகிறது விஜய் உண்மையிலேயே வருமான வரி ஏய்ப்பு பண்ணாரா அவருக்கு ஏன் வந்து அந்த அபராதம் விதிக்கப்பட்டுச்சு கோர்ட்ல வைக்கப்பட்ட அந்த வாதம் என்ன கொஞ்சம் விரிவா சொல்லு அதாவது நேற்றைய தினம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சரவணன் அவர்களுக்கு முன்பாக இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது அந்த வழக்கில் நேற்றைய தினம் நடந்தது என்ன அப்படிங்கறது போறதுக்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்டதை போல இந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருவோம் அதாவது இரண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து புலின்னு ஒரு திரைப்படம் நடிக்கிறார் விஜய் அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் வந்து பிடி டி செல்வகுமார் ஷிபு அப்படிங்கிற ரெண்டு பேரு அவங்க என்ன பண்றாங்கன்னா அதுல விஜயுடைய வருமானமாக காசோலையில் பதினாறு கோடியும் ரொக்கமாக அதாவது கேஷா இன்னும் சிறப்பா சரியா சொல்லணும் அப்படின்னா பிளாக்ல வந்து ஒரு நான்கு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது மூணு கோடி அதை வந்து அதாவது அஞ்சு கோடி ரூபா பணம் வந்து நாலு கோடியே தொண்ணூத்தி மூணு லட்சம் ரூபாயை வந்து ரொக்கமாகவும் கொடுத்திருக்கிறார் இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செப்டம்பர் முப்பதுல வந்து விஜயின் இல்லத்தில் வந்து வருமான வரித்துறை சோதனை நடக்குது அப்படி சோதனை நடக்கும் பொழுது அவர் வந்து அந்த காசோலையாக பெற்ற பதினாறு கோடிக்கு மட்டும்தான் டிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம் டாக்ஸ் டிடெக்ஷன் அப்படின்னு அதாவது முன்பே பண்ணக்கூடியது நீங்க அந்த ஐடி ரிட்டர்ன்ஸை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடியே எனக்கு இவ்வளவு வருமானம் இந்த வருமானத்துக்கு நான் இவ்வளவு டாக்ஸ் இப்பவே கட்டிடுறேன் அப்படின்னு கட்டக்கூடிய அந்த டிடிஎஸ் வந்து காசோலைக்கு மட்டும்தான் கட்டி இருக்கிறார் ஆனால் அவருக்கு வருமானத்துக்கு அதிகமாக ரொக்கம் இருக்கு அந்த ரொக்கம் எதுன்னு விசாரிக்கும் பொழுது இது வந்து தான் வந்து புலி திரைப்படத்திற்காக அஞ்சு கோடி ரூபாய் வந்து ரொக்கமா வாங்கினேன் நான் அதை வந்து கணக்கில் காட்டலை அப்படிங்கிறத வந்து விஜய் வந்து ஒத்துக் கொடுக்குறார் அப்போ இதே போன்று இப்போ நீங்க ஒரு ஒருவரை நீங்க கையும் களமு பிடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அப்போ இது போன்ற ஒரு தவறை வந்து அவர் முன்னரே செய்திருக்க கூடும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல தான் அவர் அணுக வேண்டியது அப்போ வருமான வரித்துறை அதிகாரிகள் அவர்கிட்ட என்ன மாதிரி கேள்விகள் முன்வைக்கிறாங்கன்னா இதற்கு முந்தைய ஆண்டுகள்ல நீங்க இது மாதிரி பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவர்களோடு அவரோடு விசாரணை நடத்துகிறார் கடந்த ஆறு ஆண்டுகளில் நீங்கள் இது போல வருமான வரி ஏய்ப்பு எதுவும் செய்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது விஜய் வந்து முதல்ல இல்லைன்னு மறுக்கிறாரு அப்படி தொடர்ச்சியாக வருமான வரித்துறை அதிகாரிகளுடைய விசாரணைக்கு பிறகு இறுதியாக என்ன பண்ணா ஒரு சமரச நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து வருமான வரித்துறையும் அந்த சோதனைக்கு உள்ளான விஜய்யும் ஒரு இது கொண்டு வராங்க என்ன அப்படின்னா வர வருகிற ஆண்டில் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல ஒரு பதினைஞ்சு கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை முந்தைய ஆண்டினுடைய வருமானம் என்று சொல்லி காட்டிடணும் ஏன்னா எப்பவுமே சோதனை அப்படின்னா அந்த சோதனைக்குள்ளானவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க அதாவது நீங்க வந்து இத மறுபடியும் கணக்குல கொண்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டு அதை முந்தைய ஆண்டினுடைய வருமானம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆண்டினுடைய கணக்கில் அதை கொண்டு வருவார்கள் அப்படி வந்து ஒரு பதினைந்து கோடி ரூபாயை நான் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு வருமானம் வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது அதை வந்து கூடுதல் வருமானமாக நான் கணக்கில் கொண்டு வந்து விடுகிறேன் அப்படின்னு விஜய் ஒரு உறுதி கொடுக்குறாரு அப்ப அந்த உறுதிக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை முப்பதாம் தேதி வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து அவர் அந்த வருமான வரி கணக்கை வந்து தாக்கல் செய்கிறார் அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுடைய கணக்கை தாக்கல் செய்கிறார் அப்படி தாக்கல் செய்யும் பொழுது அவர் ஒட்டுமொத்தமாக முப்பத்தைந்து கோடி நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வந்ததா கணக்கு காட்டுறாரு இந்த பணத்தையும் சேர்த்து இந்த பதினைந்து கோடியும் சேர்த்து அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கை கொண்டு வர்றார் அதில் வந்து அவர் சில இதையும் கொண்டு வர செலவுகளையும் கொண்டு வர்றார் இதை அந்த செலவுகளை பத்தி கூட நம்ம முன்னர் ஒரு முறை பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் அவர் என்ன சொல்றாருன்னா ரசிகர் மன்ற செலவெல்லாம் இதுக்குள்ள கொண்டு வர்றார் அதாவது ரசீர் மன்றத்துல ப்ரமோஷன் அந்த படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணது ரசிகர் மன்றம் மூலமாக அப்படின்னு சொல்லி ரசீர் மன்ற செலவுகள்னு சொல்லி ஒரு அறுபத்தி நாலு புள்ளி எழுபத்தோரு லட்சம் ரூபாய் வந்து அதில் கணக்கு கொண்டு வரார் அதே போல தன்னுடைய சொத்துங்களுக்கு தேய்மானம் டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓவர் வந்து அவர் வந்து ஒரு பதினேழு புள்ளி எட்டு ஒன்னு லட்சம் ரூபாய் தான் கொண்டு வர்றாரு அப்ப இதில் சில விஷயங்களை வந்து வருமான வரித்துறை ஏற்க மறுக்கிறது ஏன் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும் ரசிகர் மன்றத்தினுடைய செலவுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரசிகர்கள் சொந்த பணத்தை போட்டு தான் பண்றாங்க அதை எல்லா இடத்துக்கும் தெரியும் அப்ப அப்படி இருக்கிற இடத்துல ரசிகர் மன்ற செலவுகள் அப்படின்னு சொல்லி இவரே படம் போடுறாருனா அப்ப இவரோட ஒரு ப்ரோமோக்காக இவரு பணம் கொடுத்து ரசிகர்களை பிளக்ஸ் வைக்க சொல்றாரா இவர் பால் இவரே வாங்கி கொடுத்து பாலாபிஷேகம் பண்ண சொல்றாருன்ற மாதிரி இருக்கு இது ரசிகன் செய்கிற செலவை வைத்து தான் லாபம் அடைவதற்காக இப்ப அந்த செலவை தன்னுடைய செலவாக காட்டி இவர் தன்னுடைய வருமானத்தை வந்து குறைக்கிறதுக்கு அந்த ஒரு யுக்தியை கையாளுறாரு அதை வருமான வரித்துறை வந்து ஏற்கவில்லை அப்ப இறுதியா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அப்ப அதையும் வந்து கணக்குல எல்லாத்தையும் கொண்டு வந்து இறுதியாக முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு பதினேழில் விஜயனுடைய வருமானம் அப்படின்னு வருமான வரித்துறை வந்து நிர்ணயிக்கிறது அப்படி நிர்ணயித்த பிறகு இப்ப இந்த பதினைந்து கோடி ரூபாய் வந்து கூடுதலாக வந்தது எல்லாத்தையும் கணக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒன்றரை கோடி ரூபாயை வந்து அவருக்கு வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாயை வந்து வருமான வரி சட்டம் இருநூத்தி எழுபத்தொன்னு உட்பிரிவு ஒன்னு உட்பிரிவு சி அதன் கீழும் அதே போல இருநூத்தி எழுபத்தி ஒன்னு ஏஏபி அப்படிங்கிற பிரிவின் கீழே வந்து அவருக்கு வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் அபராதம் விதிக்கப்படும் பொழுது அவர் என்ன பண்றாரு என்ன ஆயிடுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரம் ஏன்னா இவர் வந்து அதை சப்மிட் பண்ணணும் அந்த சப்மிஷன் எல்லாத்தையும் இவங்க செக் பண்ணணும் இதெல்லாம் பண்ணி இவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் வந்து இதை என்ன செய்யறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன்ல தான் இவருக்கு இப்படி ஒரு அபராதங்கிறத நிர்ணயித்து அவருக்கு ஒரு உத்தரவு அனுப்புறாங்க அப்போ அடுத்து என்ன பண்றாரு அதை வரும் பொழுது இவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த அபராதம் ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் வந்து எனக்கு விதிக்கப்பட்டது தவறு அப்படின்னு சொல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறுல வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு ஒரு ரிட்மனு தாக்கல் பண்றாரு அப்போ அந்த ரிட் மனுவில் வந்து ஒரு தாக்கல் செய்துட்டு அவர் கேட்கும் பொழுது அது முதன் முதலில் வந்து நீதியரசர் அனிதா சுமந்த் முன்பாக அது விசாரணைக்கு வருது அதில் வந்து விஜய்க்கு விஜய்கிவிடம் வந்து அந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் அபராதத்தை வருமான வரித்துறை வசூலிப்பதற்கு அவர் வந்து ஒரு இடைக்கால தடை அனிதா சுமந்த் அந்த இடைக்கால தடை என்பது வந்து அடுத்தடுத்த விசாரணைகளில் தொடர்ந்து கொண்டே வருகிறது ஒரு காலகட்டத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல இதே வழக்கு வந்து நீதியரசர் அப்துல் குத்தூஷ் கிட்ட வருது ஏன்னா அந்த போர்ட்போலியோ வந்து உயர் நீதிமன்றத்துல அப்பப்ப மாறும் அப்படி மாறி வரும் பொழுது அப்துல் குதூஷ்டம் வருது அவரும் அதே இடைக்கால தடையை வந்து தொடர்கிறார் அதே அப்படியே கண்டினியூ பண்றார் கடைசி அந்த வழக்கு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல விசாரணைக்கு வந்தது இப்ப கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கும் மேலாக அது விசாரணைக்கு வராமலேயே அந்த வழக்கு வந்து இருந்துச்சு இப்படி இருக்கிற நிலையில் வந்து இப்போ சென்னை உயர் நீதிமன்றத்தில் நீண்ட காலமாக வருமான வரித்துறை மீது இருக்கிற வருமான வரித்துறை வழக்குகளில் நீண்ட கால நிலுவையில் இருக்கிற வழக்குகளை எல்லாத்தையும் நீதிபதி நீதியரசர் சரவணன் அவர்களுக்கு கீழ் வந்து கொண்டு வந்தாங்க அப்ப தனக்கு அந்த போர்ட்போலியோ வந்த பிறகு நீதியரசர் சரவணனுக்கு கீழே வந்து இப்ப நேற்றைய தினம் வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது இப்படித்தான் அந்த வழக்கு வந்து வந்திருக்கிற கட்டம் இது வந்து ஏதோ திடீர்னு வந்த வழக்கு அல்ல இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு அந்த நீண்ட நீண்டகால நிலுவையில் இருப்பதால் அதை உடனடியே எடுத்து அம்மா வருமான வந்து வழக்குகள்லாம் சீக்கிரம் எடுத்து முடிங்க அப்படிங்கிற ஒரு இதுக்காக நீதியரசர் சரவணன் அவர்கள் வந்து அந்த பிரிவு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இதெல்லாம் அப்ப அதன் கீழ் வந்து அவருக்கு வந்து நேற்றைய தினம் அது விசாரணைக்கு வந்தது அப்படி நேற்று விசாரணைக்கு வரும் பொழுது என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா அதுல வந்து அவர் குறிப்பிடுற விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சுல வந்து நடந்த விஷயம் பதினாறு பதினேழுல நாங்க வந்து வருமான வரி வந்து தாக்கல் பண்ணியிருக்கோம் அப்ப அதுல வந்து நீங்க குறைகள்லாம் சொல்லி வருமானத்தை கூட்டி எங்களுக்கு அதன் பேரில் அபராதம் விதிக்கிறீங்க இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் முப்பதுக்குள்ள செஞ்சிருக்கணும் நீங்க இதை செய்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பது அதனால கால வரம்பு வரம்பு சட்டத்தின் கீழ் இது வந்து தடை செய்யப்பட்டது நீங்க வந்து இப்படி ஒரு அபராதத்தை எங்களுக்கு வந்து விதிக்க முடியாது அப்படின்னு அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்திருக்கிறார் இதற்கு உதாரணமாக சில மேற்கோள் காட்டி சில தீர்ப்புகளையும் அவர் வந்து குறிப்பிட்டு வாதாடுறது ஏன்னா முன்பு வந்து இப்படி எல்லாம் தீர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது இப்படி காலதாமதமாக விதிக்கப்பட்ட அபராதங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க அதையெல்லாம் மேற்கோள் காட்டி அவர் வந்து வாதிடுறார் வருமான வரித்துறையின் சார்பாக வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் ஏ பி சீனிவாஸ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா இது வந்து ரெண்டு விஷயம் அதாவது மதிப்பீட்டு உத்தரவு அப்படிங்கிறது வந்து இவர் தாக்கல் செய்கிற அந்த ரிட்டர்ன்ஸ் வருமான வரி கணக்கை வந்து மதிப்பீடு செய்வது அதே போல சோதனையின் போது அவருடைய சொத்து மதிப்புகளை எல்லாம் மதிப்பீடு செய்வது இதெல்லாம் மதிப்பீடு செய்து உத்தரவு என்பது வந்து புறப்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த மதிப்பீட்டு உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி பிரிவு இருநூத்தி எழுபத்தி உட்பிரிவு ஒன்னு உட்பிரிவு சியின் கீழ் தான் வந்து அவருக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது அப்ப இதுல என்ன பண்றாங்கன்னா இந்த ரிட்மனு என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மதிப்பீட்டு உத்தரவையும் அபராதத்தையும் எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்தாலும் இதில் அவர்கள் கோருவது சவால் செய்வது எல்லாம் அப்படின்னா இந்த அபராதத்தை மட்டும்தான் அதாவது பிரிவு இருநூத்தி எழுபத்தி ஒண்ணு உட்பிரிவு ஒண்ணு உட்பிரிவு சியின் கீழ் அவருக்கு விதிக்கப்பட்ட ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் அவராதத்தை மட்டும் தான் தள்ளுபடி செய்யணும் கேட்கிறாங்களே தவிர நாங்கள் வந்து குற்றமற்றவர்கள் இந்த இடத்துல கேட்கல அதத்தான் வந்து வழக்கறிஞர் எடுத்துரைக்கிறார் இப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த வழக்கில் இதுல நான் சம்பந்தப்படவே இல்லை நான் என்னுடைய வருமானம் வந்து முறைப்படியாக நான் கணக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும் என் மேல எந்த தவறு இல்லைன்னு சொல்லணும் ஒண்ணு இல்ல நான் குறிப்பிட்டது இது ஆனா நீங்க என் மீது தவறாக உங்க வரி முறை விதிப்பு முறை வந்து தவறு இருக்கு நீங்க தப்பா வந்து ஹேண்டில் பண்ணிட்டீங்க நீங்க இந்த இடத்த இந்த நான் சொன்ன இந்த செலவு அரசியல் மன்ற செலவை நீங்க ஏத்துக்கல ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லணும் ஒண்ணு தன்னுடைய கணக்கு வந்து சரிங்கன்னு வாதாடணும் அதே போல உங்களுடைய வரி விதிப்பு முறையில தான் தவறு அப்படின்னு வாதாடணும் அது எதுவுமே இல்ல குற்றத்தை கிட்டத்தட்ட அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார் என்ன கேக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் முப்பதுக்குள்ள செய்ய வேண்டியத ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூன் முப்பதுல நீங்க செய்றீங்க அப்படின்றதுனால நீங்க வந்து இதை வந்து தள்ளுபடி செய்யணும் அதாவது அந்த அபராதத்தை வந்து தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது இதில் வந்து தவறு நடந்திருக்கிறது உறுதியாகி இருப்பதால நீங்க வந்து அபராதத்தை வசூலிப்பதற்கு வருமான வரித்துறைக்கு முழு உரிமை இருக்கிறது அதனால நீங்க இந்த வழக்கை தான் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி வருமான வரித்துறையுடைய வழக்கறிஞர் வந்து வாதிட்டார் இப்ப இந்த வழக்கினுடைய அடுத்த விசாரணை என்பது வந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அன்றைய தினம் வந்து இப்போ விஜய் தரப்பு வழக்கறிஞர்கள் குறிப்பிடத்தை போல அதாவது காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த அபராதத்தை வந்து வசூலிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முந்தைய தீர்ப்புகளை எல்லாம் மேற்கொள் காட்டினீங்களா அந்த தீர்ப்பு அத்தனையுமே நீங்க வந்து எங்களிடம் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்ப அந்த தீர்ப்புகளை அன்றைய தினம் அவர்கள் சமர்ப்பிக்கிற பட்சத்தில் அந்த தீர்ப்பு வந்து அந்த வழக்கினுடைய சாராம்சம் என்ன எதனடிப்படையில் அவர்களுக்கு அபராதம் தள்ளுபடி செய்யப்பட்டது வெறும் ஏன்னா நீங்க சொல்லும் போது வெறும் காலதாமதத்தினால தள்ளுபடின்னு சொல்லலாம் ஆனா உண்மையிலேயே வந்து அங்கே அவருக்கு கீழே கூட கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்கும் அவருக்கு வந்து சப்போர்ட் இருக்கு அதாவது மிக சரியாக கூட அவர் கணக்கை தாக்கல் செய்திருக்கலாம் வருமான வரித்துறை சைடில் கூட தவறுதலாக வரி விதிப்பு பண்ணியிருக்கலாம் ஆனால் அதனால நீங்க அந்த தீர்ப்பை முழுமையாக எங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்க அக்டோபர் பத்தாம் தேதி என்று நீதியரசர் உத்தரவிட்டு இப்ப வழக்கை வந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்கு ஒத்தி வச்சுருக்கேன் இதுதான் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் நடந்தது இந்த வழக்கினுடைய பின்னணியும் இதுதான் இப்போ மூன்று நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிப்பதை நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க பல வருடங்களாக நடப்பதும் சொன்னீங்க ஏன்னா இதை எதற்காக தெரியப்படுத்துறோம் அப்படின்னா வரக்கூடிய பிரச்சாரம் சனிக்கிழமை பண்ணக்கூடிய பிரச்சாரத்துல இதற்கும் அவர் ஸ்டாலின் மீது பழி போடலாம் மைக் வந்து அருந்த அறந்ததற்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்ற மாதிரி இப்ப திடீரென ஐடி வர்றாங்க அதற்கு காரணம் ஸ்டாலின் சார் படிவாய் அப்படின்றதுக்காக தான் இதை குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொன்னாரு பணம் என்ன சார் பணம் படம்லாம் எல்லாம் நிறைய பார்த்தாச்சு எனக்கு பணம் கொடுத்தா அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசுனதை நம்ம பார்க்க முடிஞ்சு இப்போ இவர் ஒரு ஐடி முறைகேடை பண்ணியிருக்கிறார் ஒரு பணத்தை வரவு வைப்பதே காட்டாம அதன் பின்பு அபராதம் போட்டு அந்த அபராதத்தை கட்டி இருந்தா அன்னைக்கு அது முடிஞ்சிருக்கும் அந்த அபராதத்திலையுமே ரசிகர் மன்றத்துடைய செலவெல்லாம் காட்டி இந்த வழக்கு இவ்வளவு தூரத்திற்கு காம்ப்ளிகேட் பண்ணதே விஜய் அப்படின்னுதான் தெரிய வருது ஒன்றரை கோடி ரூபா அப்படின்றது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பணமே கிடையாது அபராதத்தை கட்டிவிட்டு சென்றிருக்கலாம் ஏன் அவர் கட்டாம இவ்வளவு தூரத்துக்கு எடுத்து அடிக்கிறார் அப்ப அவரே ஒரு ஊழல் முத்திரை கொண்ட ஒரு நபராக இருக்கிறார் ஒன்றரை கோடி ரூபா பணத்திற்கு கூட இவ்வளவு விஷயத்தை பார்க்கக்கூடிய நபர் பணம் என்ன பணம் அப்படின்னு சொல்வது எப்படி பார்ப்பது முன்னுக்கு பின்புறா இல்லையா ஊழலை ஒழிக்க வர்றேன்னு சொல்றாரு இல்ல கண்டிப்பா அவர் வந்து திரையில் மட்டுமல்ல நிஜத்திலும் நடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம இந்த வழக்கினுடைய மூலமாகவே புரிஞ்சுக்க முடியும் இது இது மட்டும் கிடையாது இதற்கு முன்பாக வந்து அந்த ரோல் கார் வாங்கும் போது அதனுடைய நுழைவு வரி அந்த வரிக்கும் இதே மாதிரி தான் பண்ணாரு ஏன்னா உங்களுக்கு இறக்குமதி கார் வாங்குற அளவுக்கு உங்கள்ட்ட பணம் இருக்கிறது அப்ப அதுக்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி தொகையை செலுத்துவதில் உங்களுக்கு என்ன தயக்கம் இந்தியாவில எவ்வளவோ கார்கள் இருக்கிறது அதெல்லாம் விட்டுட்டு அவர் வெளிநாட்டுல இருந்து ஒரு காரை வந்து இறக்குமதி பண்றாரு அப்ப இறக்குமதி பண்ணும் போது வரியை கட்டுவதற்கு அவருக்கு அதில் என்ன சிக்கல் அப்படின்னு தெரியல அப்போதும் வரி வாய்ப்பு செய்தார் அதுவும் பல முறை நடந்திருக்கிறது அதே போல முன்னர் ஒரு முறை வந்து இந்த மாஸ்டர் படத்தினுடைய படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது வருமான வரித்துறை மீண்டும் ஒரு முறை வருமான வரித்துறை சோதனைக்கு உள்ளாக்கி நெய்வேலியிலிருந்து இருந்து கிட்டத்தட்ட கைது செய்யப்பட்டது போலவே அவர் வந்து வருமான வரித்துறை ஆணையரகத்துக்கு சென்னைக்கு அழைத்து வரப்பட்டார் சோ இன்னும் ஒரு அதுல சிறப்புலாம் என்னன்னா அந்த காலகட்டத்திலெல்லாம் வருமான வரித்துறைக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஆணையராக இருந்தவர் தான் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளரின் மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய அஹ் அருண்ராஜ் இந்திய வருவாய்த்துறை அதிகாரி அருண்ராஜ் அப்போ இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தனக்கு என்ன பணம்னா என்ன பெரிய பணம் நான் வந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னா நீங்க செலுத்துற வருமான வரி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்கு தான் போய் சேர போகுது ஒன்றரை கோடி தானே செலுத்திட்டு போகலாமே அதற்கு எதற்காக மீண்டும் மீண்டும் வழக்கு அந்த வழக்கு வந்து இன்னைக்கு மூன்று வருஷமா இழுத்தடிச்சுக்கிட்டு அப்ப இதன் தொடர்ச்சி என்ன அப்படின்னா கட்ட வேண்டியதுதான் கட்டுவோம் நம்ம கடைசியா கட்டிக்கிடுவோம் அதை வந்து இழுத்தடிப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இவருடைய வந்து அது ஒவ்வொரு சின்ன சின்ன பெட்டிஷன்ஸா கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த காலம் தாழும் அப்ப உடனே என்ன சொல்லிக்கலாம்னா நீங்க காலம் தாழ்ந்து வந்திருக்கீங்க கால வரமுறை சட்டம் வந்து இந்த லிமிடேஷன் ஆக்ட் வந்து இந்த வழக்குல பொருந்தோம் அதனால எனக்கு வந்து நீங்க அபராதம் போட முடியாது இப்படி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி வரி ஏய்ப்பு செய்வதை வந்து விஜய் வந்து வழக்கமாக தான் வைத்திருக்கிறார் இவர் வந்து மக்கள் நலன் பற்றி பேசுவதோ இல்லை வந்து பணத்தின் மீது அவருக்கு வந்து விருப்பமே இல்லை அதனால நான் வந்து முழுமையா மக்கள் சேவைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் ஏற்புடையதல்ல ஏன்னா நம்ம இன்னும் இதுல சொல்லிக்கிட்டே போலாம் புலி திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் பேர் சொன்னேன் அதுலயே பல பேருக்கு அது புரிஞ்சிருக்கும் தயாரிப்பாளர் ஒருவரான பி டி செல்வகுமார் யாரு விஜய் மக்கள் தொடர்பு அதிகாரி விஜயோட பிஆர்ஓக்கு ஒரு படம் எடுக்கிற அளவுக்கான வசதி வாய்ப்பு எப்படி வந்திருக்கும் கிட்டத்தட்ட இந்த படத்தினுடைய பினாமி படத்தை தயாரிப்பதே தயாரித்ததே விஜயா தான் இருக்கும் அதுதான் உண்மை ஏன்னா இல்லைன்னா ஒரு ஒரு நடிகர்கிட்ட பிஆர் இருக்கிறவர் ஒரு படத்தை எப்படி தயாரிப்பார் எப்படி தயாரிக்க முடியும் அவருக்கான பொருளாதார பின்புலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்க ஆராய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இதெல்லாம் இடி பாக்காது நீண்ட ஒரு பல தலைமுறையாக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் மட்டும் திடீர்னு எப்படி தயாரிப்பாளரான ஒரே நேரத்தில் அவரால் எப்படி அஞ்சு படம் எடுக்க முடியுது அப்படின்னு அங்கே மூக்க நுழைக்கிற அமலாக்கத்துறை நடிகர் விஜயிடம் பிஆர்ஓவாக வேலை பார்த்த அதே போல பல நடிகர்களிடம் பிஆர்ஓவாக வேலை பார்த்த இப்ப கஜினி படத்துக்கு பிஆர்ஓ வந்து பி டி செல்வகுமார் தான் விஜயோட எல்லா படத்துக்கும் பிஆர்ஓ பிடி செல்வகுமார் தான் அப்ப அவர்களிடம் ஒரு படம் தயாரிக்கிற அளவுக்கு அதுவும் நடிகர் விஜயை போன்று உங்களை உங்க பாசையிலேயே சொல்லணும்னா கெரியரின் உச்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு நடிகரை வைத்து படம் தயாரிப்பதற்கு அவரிடம் என்ன வருமான பொருளாதார பின்புலம் இருக்கிறது அப்படிங்கிறது அமலாக்கத்துறை ஆராய்ந்திருந்தால் இந்த வழக்கு வந்து வெறும் வருமான வரித்துறை விஜய் வரி ஏய்ப்பு பண்ண வழக்கா மட்டும் இருக்காது விஜய் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கிய வழக்காக இந்த புலி திரைப்படமே இருக்கும்